கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். என் அன்பு மகனே, மகளே, நீ எதிர்கொள்ளும் சோதனைகளும் தினசரி சவால்களின் மத்தியிலும் நீ என்னில் ஆனந்தம் கொள்வதற்கு நான் உன்னை அழைக்கிறேன். உன் மகிழ்ச்சி சூழ்நிலைகளின் மீது அமைய வேண்டியதில்லை. என்னுடைய பிரசன்னத்தில் உன் மகிழ்ச்சி உள்ளது. நான் உன்னை பார்க்கிறேன், உன் இருதயத்தை அறிவேன். நீ சோர்வாக இருக்கும்போது என்னிடம் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிக்கிறேன். உலகம் உன் சமாதானத்தை பறிக்க முயலும் போது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உன் பலன் என்பதை நினைவில் கொள். நீ எல்லாவற்றிலும் சரியாக இருப்பதால் அல்ல, நீ என் மகனாக மகளாக இருப்பதால் தான் நான் உன்னை மகிழ்ச்சியுடன் காண்கிறேன். சுற்றிலும் எல்லாம் சரியாக நடக்கிறது என்பதால் அல்ல, உன் உள்ளத்தில் நான் இளைப்பாறுதலை தருகிறேன் என்பதால் ஆனந்தப்படு. நீ காத்திருக்கும் போதும் என்னை நம்பு, சிறிய வெற்றிகளையும் கொண்டாடு. நான் உன் இருதயத்தில் பல திட்டங்களை வைத்துள்ளேன், சரியான நேரத்தில் அவற்றை நிறைவேற்றுவேன். மகிழ்ச்சியாயிரு என் மகனே, மகளே, ஏனெனில் நானே உன் பிதாவாகிய தேவன். உன்னை மகிழ்ச்சியுடன் பார்க்கிறேன். நீ ஒருபோதும் மறக்கப்பட மாட்டாய். நீ ஆழமாக நேசிக்கப்படுகிறாய். நீ என் சொந்தமானவன், சொந்தமானவள்.